வணக்கம். பசும்பாலுக்கு பதிலாக தாவர அடிப்படையிலான மாற்று வகைகளில் தேங்காய் பாலும் ஒன்று. தேங்காயில் மோனோலாரிக் அமிலம் நிறைய இருக்குது. இது தேங்காயை தவிர தாய்ப்பாலில் மட்டுமே உள்ள அதிக நன்மைகள் கொண்ட ஒரு பொருள். மணத்தக்காளி கீரைக்கு பிறகு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி தேங்காய் பாலுக்கு மட்டுமே உண்டு. இந்த தேங்காய் பாலோட மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தேங்காயில் உள்ள ட்ரைகிளிசரைடு அப்படிங்கிற பொருள் தான் குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளின் எடை அதிகரிக்கிறதுக்கு குழந்தை நல மருத்துவர்களால் குழந்தைகளின் எடை கூட அளிக்கப்படும் மருந்தாக இருக்குது. தேங்காய் உலகில் இருக்கிற உணவுகளில் ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று. இது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஒரு அதிசய உணவுன்னே சொல்லலாம். இது ஒரு வகை ஆரோக்கியமான கொழுப்பும் கூட. இது கல்லீரலால் விரைவாக வளர்சிதை மாற்றம் செய்யப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுது. அத்துடன் உடம்புக்கு சிறந்த எரிபொருளாகவும் அமையுது. தேங்காய் சமையல் முதற்கொண்டு அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறது வரைக்கும் பல விதங்களில் பயன்படுத்தப்படுது. தேங்காயில் இருக்கிற மேங்கனீஸு எலும்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. இது கெட்ட கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டது. குறிப்பாக மலச்சிக்கல், வயிறு உப்புசம், வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்றவற்றை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. நார்ச்சத்து மற்றும் கொழுப்புச்சத்து அதிகமாக இருக்கிற தேங்காயில் கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்குது. இது நம் இரத்த சர்க்கரையை சீராக்க உதவும், உடம்புக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கும், தாய்ப்பால் சுரப்புக்கு உதவும், சருமத்தின் அழகை கூட்டும் தன்மை கொண்டது, உடல் பருமனை குறைக்குது, செரிமானத்திற்கு உதவி செய்யுது. தேங்காய் பாலில் இருக்கிற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தேங்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டி வைரல், பூஞ்சை காளான் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளும் நிறைஞ்சிருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கும் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுறதுக்கும் உதவி செய்யுது. தேங்காய் நீரில் அதிக அளவு எலக்ட்ரோலைட்டுகள் இருக்கு. இது உடம்பை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள உதவும். இளநீர் சுவையானது மட்டும் அல்ல, உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏற்றது. இளநீர் சிறுநீர் தொற்று ஏற்படுவதன் அபாயத்தை வெகுவாக குறைக்குது. சிறுநீரகக்கல், பெரியம்மை போன்ற நோய்கள் வராமல் தடுக்கும் சக்தி இந்த இளநீருக்கு உண்டு. தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய் நம் சரும பராமரிப்பு பொருட்களில் பயன்படுத்தப்படுது. சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வைத்துக்கொள்ள தேங்காய் எண்ணெய் பயன்படுது. இது ஒரு இயற்கை சரும மாய்ஸ்சரைசராக இருக்குது. தேங்காயில் இருக்கிற நிறைவுற்ற கொழுப்பு நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறதுக்கும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதிலும் முக்கிய பங்காற்றுறது. இதில் பொட்டாசியம் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க தினம் ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் துண்டுகள் 2 எடுத்துக்கிட்டோம்னாவே போதுமானது. முடி உதிர்தல் பிரச்சனைக்கு தேங்காய் எண்ணெய் சிகிச்சை அளிக்க சிறந்த தீர்வாக இருக்குது. தேங்காயில் வைட்டமின் கே மற்றும் இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது தலைமுடியை பளபளப்பாக பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. தேங்காய் எண்ணெயில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால பேன், பொடுகு ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கிறதோட ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கும் உதவி செய்யுது. தேங்காய் பால் அல்சர் அப்படிங்கிற வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆகியவற்றை குணப்படுத்தும். நம்ம உண்ணற உணவிலிருந்து எலும்பு வளர்ச்சிக்கு உதவுற கால்சியம், மேங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சும். உடம்பின் இயற்கையான திறனை தேங்காய் எடுத்துக்கிறதன் மூலமாக நம்மளால் அதிகப்படுத்த முடியும். ஏழைகளின் குளிர்பானம், நோயாளிகளின் அருமருந்து, சோர்வுற்ற நேரத்தில் ஆற்றல் அளிக்கும் பண்பு நிறைந்த தேங்காய் இயற்கை உண்மையிலுமே நமக்கு அளித்த வரப்பிரசாதம் தான். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.